எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்ற பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, உடல் துர்நாற்றம். சிலவங்களுக்கு என்ன பண்ணாலும் இயற்கையிலே அவங்க மேலே ஒரு ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணாலும் சரி, என்ன சோப்பு என்ன பவுடர் யூஸ் பண்ணாலும் அது அவங்க மேலே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ரொம்ப அன்ஈஸியாக ஃபீல் பண்ண வைக்கும். இதுக்காக நம்ம இன்றைக்கி ஒன்று பார்க்கலாம். நம்மளுடைய வேர்வை துர்நாற்றத்தை நீக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ரெமெடி பார்க்கலாம். நம்ம பர்ஃப்யூம் செலக்ட் பண்ணும்போது அது நம்ம ஸ்கின்னுக்கு செட் ஆகுதா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அதை டெஸ்டிங் இது வச்சுருப்பாங்கள்ல, அதில் டெஸ்ட் பண்ணி அதை இது பண்ணதுக்கப்புறம் அது நம்ம ஸ்கின்னோட மேட்ச் ஆகுதான்னு பார்த்து பர்ஃப்யூம் செலக்ட் பண்ணணும். அப்படியும் பண்ணாலும் சிலவர்கள் மேலே இந்த ஒரு கற்றாழை ஸ்மெல், அலோவேரா ஜெல்லை கையில் எடுத்தோம்னா ஒரு ஸ்மெல் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி வேப்பிலை எடுத்துக்கோங்க. வேப்பிலை எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும். வேப்பிலை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன துணியிலையோ பேப்பர்லேயோ பச்சையாகவே இப்படியே நீங்கள் கட் பண்ணி வச்சா கூட நம்மளுடைய அரிசி பருப்பு இவற்றில் வண்டு வராமல் பாதுகாக்கும் வேப்பிலை. நிறைய மருத்துவ பயன்கள் நிறைந்தது. இந்த மாதிரி வேப்பிலையை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்ட வேப்பிலையை எலுமிச்சம் தோல் இருந்தாலும் சரி, இல்லைன்னா எலுமிச்சம் பழமாகவே இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. வேப்பிலையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் பல பூச்சிகள் வந்து உட்காரும். ரோடோரத்தில் இருக்கிறதுனால டஸ்டெல்லாம் இருக்கும். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க.
இது போல் கழுவுன வேப்பிலை, நீங்கள் யூஸ் பண்ண லெமன் தோல் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் ஓகே, அல்லது லெமன் புதுசாக இருக்க லெமனே கட் பண்ணி யூஸ் பண்ணாலும் சரி. இந்த மாதிரி ஒரு மாஸ்க் அதை நம்ம கட் பண்ணும்போது நம்மளுக்கு அதில் பேக் மாதிரி கிடைக்கும். அதில் இந்த வேப்பிலையும் இந்த லெமன் தோல், முடிஞ்சால் கொஞ்சம் கல் உப்பு கூட போட்டுக்கோங்க, அலர்ஜியை சரிப்படுத்தும். இந்த மாதிரி ஒரு மூட்டையாக கட்டி இதை நீங்கள் குளிக்க போகிற தண்ணியில், சுடு தண்ணியில், எந்த தண்ணியில் குளிக்கிறீங்களோ அதில் கொஞ்சம் நேரம் நல்லா போட்டு வச்சுருந்து அந்த தண்ணியில் குளிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல வேர்வை நாற்றம், அந்த ஒரு ஸ்மெல் அடிக்கும்ல, அந்த இது சரியாயிடும். அப்புறம் நம்ம இந்த வேப்பிலையை வந்து நல்லா காய வச்சு பொட்டணம் கட்டி அரிசி இதில் போட்டிங்கனாலும் வண்டுகள் புழு பூச்சிகள் வராது. இப்போ நம்ம எடுத்த வேப்பங்குச்சிகள் வீட்டில் கருவேப்பிலை யூஸ் பண்ணிட்டு வச்சுருப்போம் குச்சிகள், அதெல்லாம் தூக்கி போடாதீங்க. இது நம்ம இப்போ எடுத்த வேப்பங்குச்சிகள். நீங்கள் வீட்டில் டூத்பிக் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அதை இந்த வேப்பங்குச்சிகளை இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சிகளாக கட் பண்ணி வச்சுட்டு டூத்பிக்கு காசு கொடுத்து வாங்காதீங்க. இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கருவேப்பிலை குச்சி இதெல்லாம் நல்லா காய வச்சு உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டூத்பிக் காசு கொடுத்து வாங்கிறதுக்கு பதிலாக இதை வந்து நம்ம டூத்பிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதினானே வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்குவாங்க அந்த காலத்தில். அதனால் பற்களில் ஏற்படுற நோய்கள் வந்து தடுக்கப்படும். ஏன்னா வேப்பம் இது குச்சி வந்து வேப்பம் மரமே ஒரு கிருமி நாசினி. வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரம் இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதை இந்த மாதிரி டூத்பிக் பிக்கு பதிலாக இந்த மாதிரி குச்சிகளை வந்து கட் பண்ணி டூத்பிக்காக யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம சாமி படங்களுக்கு வைக்கிற பூக்களை தூக்கி போடாமல் இந்த மாதிரி காய வச்சு பொடி பண்ணி தசாங்கமாக யூஸ் பண்ணலாம். வீட்டுக்கு பூஜை இருக்க போடுறதுக்கு மணமாக இருக்கணும். இதுவே நம்ம இன்னும் கோனில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த எடுத்து வச்ச ட்ரை பவுடர் கொஞ்சம், ஜவ்வாது நீங்கள் சாமி படங்களுக்கு பொட்டு வைக்கும்போது கூட அந்த சந்தனத்தோடு இந்த ஜவ்வாது கலந்து வச்சிங்கன்னா பூஜை அறை ரொம்ப மணமாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் சாம்பிராணி, நல்லா தூள் பண்ணி வச்ச சாம்பிராணி, இதோட கற்பூரம் கலந்துக்கோங்க. கற்பூரம் கலந்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நல்ல தசாங்கம் நின்று எரியறதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் நெய் கொஞ்சம், இவற்றெல்லாம் சேர்த்து லைட்டாக பன்னீர், உங்கள்கிட்ட பன்னீர் இருந்தால் பன்னீர் தெளிச்சுக்கோங்க, இல்லைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்ன தான் நம்ம கடையில் வாங்கி பயன்படுத்தினாலும் நம்ம கையில் நம்மளே செஞ்சு நம்ம சுவாமிக்கு ஏற்றும் போது நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். பன்னீர் இருந்தால் தெளிச்சுக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி பன்னீர் இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து இது பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா உங்களால் பிடிக்க வர கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நல்லா டைட்டாக இப்படி பிடிச்சி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறப்ப சுவாமிக்கு தசாங்கம் இல்லைன்னா இதை வந்து நீங்கள் சுவாமிக்கு ஏற்றலாம். இதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி. இல்லை நீங்கள் அந்த தசாங்கம் ஸ்டிக் இருக்கிற மாதிரி வேணும்னா இந்த மாதிரி கட்டைப்பை குச்சை கட் பண்ணி அதில் ஆயில் தடவி அதில் நெய் தடவியோ இது பண்ணி ஒரு குச்சி வச்சு நம்ம புட்டு எப்படி தள்ளுவோமோ அது மாதிரி தள்ளினீங்கன்னா அந்த ஷேப்பில் உங்களுக்கு கிடைக்கும். என்ன தான் நம்ம கடையில் வாங்கினாலும் நம்ம கைப்பட செஞ்சு சுவாமிக்கு செய்யும்போது எப்படி பூ கட்டி போட்டால் நம்மளே கையால் பூ கட்டி சுவாமிக்கு போடும்போது திருப்தி ஏற்படுதோ அந்த திருப்தி நம்மளுக்கு ஏற்படும். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காஞ்ச பூ தானே தூக்கி போடாமல் அதில் நமக்கு பிடித்த மாதிரி இறைவனுக்கு ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்களேன். நன்றி.